அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 10. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாறென்று நோக்கி திருப்பெரும் துறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவையிலும் திருப்பள்ளி எழுச்சியிலும் ஒவ்வொரு பாடலிலும் மாணிக்கவாசகர் சிவபெருமானினுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லிக் கொண்டே வந்தார். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியின் 10வது பாடலில் ஒரு படி மேலே சென்று பாற்கடலில் இருக்கக்கூடிய மாலவனும் சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரும் மனிதர்களை பார்த்து பொறாமைப்படுகிறார்களாம். என்ன காரணம் தெரியுமா? அதைத்தான் இங்கு மாணிக்கவாசகர் கூறுகின்றார். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம். இந்த உலகத்தில் மனித இனமாக நாம் தோன்றாமல் வெறுமனே நாளை கழித்து கொண்டிருக்கின்றோம். எப்படி கழித்து கொண்டிருக்கின்றோம்? அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று. இந்த பூமியில் நாம் மனிதனாக பிறந்திருந்தோம் என்றால் சிவபெருமானினுடைய அருளுக்கு நிச்சயமாக நாமும் உகந்தவர்களாக ஆகியிருப்போம் என்கின்றார்களாம். யாரை பார்த்து சொல்கின்றார்கள்? திருப்பெருந்துறையுறைவாய், திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே, நாங்களும் மனிதனாக பிறந்திருந்தோம் என்றால் உன்னுடைய அருள் எங்களுக்கு நிச்சயமாக கிடைத்திருக்கும் என்கின்றனராம். அதை எப்படி ஆசைப்படுகின்றார்கள் தெரியுமா? திருமாலாம் அவன் விருப்பெய்தவும், திருமாலும் தன்னுடைய விருப்பத்தினை வெளிப்படுத்துகின்றாராம். மலரவன் ஆசைப்படவும், பிரம்மதேவனுக்கும் அவ்வளவு ஆசையம், மனிதராக நாம் பிறந்திருக்க கூடாதா? 63 நாயன்மார்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய திருவிளையாடலின் மூலமாக சிவபெருமான் ஆட்கொண்டாரே, அது போல ஒரு வாய்ப்பு தங்களுக்கும் கிடைத்திருக்குமே என்று வருத்தப்படுகிறார்களாம். அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் எம்பெருமானே, மாலவனும் பிரம்மதேவனும் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு பக்தர்களாகிய எங்களுக்கு நீ அருள் பாலித்தாய். அப்பேற்பட்ட சிவபெருமானே, ஆரமுதே, அடியவர்களுக்கெல்லாம் அமுதமாக இருக்கக்கூடியவனே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்பதாக இந்த பாடலானது நமக்கு அமைந்திருக்கின்றது. இதுவரை மார்கழி மாதம் முழுவதும் நாம் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை பாடல்களையும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் முழு விளக்கத்துடன் கண்டோம். இப்பாடல்களை நாம் பாடுவதன் மூலமாக இயற்கையின் அழகு, இறைவனின் இயல்பு, திரோதன சக்தியின் இயல்பு, இறைவன் பக்தர்களை ஆட்கொள்ளக்கூடிய விதம், அம்மையின் பார்வதி தேவியினுடைய அருள் திறம், அடியவர்களின் இலக்கணம், திருப்பெருந்துறையின் சிறப்பு மற்றும் திருவண்ணாமலையின் சிறப்பு, மெய்யியல் கருத்துக்கள், யோக தத்துவம் என இவை அனைத்தையுமே கண்டு மகிழ்ந்தோம். இறைவனாக இருக்கக்கூடியவன் ஒளி வடிவமாக நம்மை இயக்கி வருகின்றான். இதனை உணராமல் நாம் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றோம். அறியாமை இருளில் அகப்பட்டு இருக்கின்றோம். இறைவனின் ஒளியை நாம் எப்பொழுது உணர்கின்றோமோ அப்பொழுதே நாம் அறியாமையின் பிடியிலிருந்து விலகி ஆன்மீகத்தில் ஈடுபட்டு உண்மையான மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை சென்றடைவோம். அவனுடைய அருளை முழுமையாக பெறுவோம். எனவே அனைவரும் மார்கழி மாதங்கள் தோறும் மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு நாளும் சிவபெருமானினுடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய பாடல்களை பாடி அவனுடைய முழுமையான அருளுக்கு பாத்திரமாவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.